வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து மாங்காட்டுக்கு வந்து ஒரு விஷயமா போயிட்டு இருக்கிறோம். அங்கே கோயிலுக்கு போக முடிஞ்சதுன்னா அந்த கோயில் விழாவை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். வாங்க மாங்காட்டுக்கு போகலாம். இப்போ வீட்டிலேருந்து mangadu போயிட்டு இருக்கோங்க. ஒரு வழியாக mangadu வந்துட்டோங்க. இது வந்து mangadu அம்மன் கோயிலோட பேக் சைடு. இந்த வழியாக தான் போனோம். ஏகப்பட்ட கார் நிற்கிது இப்போவே. பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் வந்து வெளியே வருவாங்க. இது ஒரு கோபுரங்க. இங்கே வந்து கார் பார்க்கிங்க்கு இடம் இருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் கார் தான் நிப்பாட்ட முடியும். அதுலேயே வந்து பைக்லாம் நிப்பாட்டிடுவாங்க, ஆட்டோவும் நிப்பாட்டிடுவாங்க. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி, தை வெள்ளி இதெல்லாம் வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். க்ரௌடு, வண்டி விடவே இடம் இருக்காது. இது வந்து இன்னொரு வழிங்க. இங்கே தான் மெயினாக வந்து எல்லாருமே இங்கே தான் வந்து பூ வாங்கிட்டு அர்ச்சனை எல்லாம் வாங்கிட்டு உள்ளே போவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் சின்னதாக இருக்கும். அங்கே தான் மெயின் கோபுரம் இருக்குது. ஆனால் இந்த வழியாக தான் எல்லாரும் போவாங்க. இது வந்து நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் வரணும். mangadu பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இந்த வழியாக வரணும். நம்ம வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலேருந்து பேக் சைடாக வந்தோம். சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
பேர் ராஜா.
ஆ,
படம் எல்லாமே போடுவோம். குங்குமம், மஞ்சள், விபூதி, பத்தி, பூஜை ஐட்டம், ரோஜா ஃபேன்சி.
கடை பேர் சொல்லுங்கண்ணா. ரோஜா ஃபேன்சி. இது வந்து மாங்காடுக்கு கோயில் பக்கத்துலேயே இருக்கு.
கோயில் பக்கத்துலேயே இருக்கு.
என்னென்ன இருக்கு இங்கே?
பூஜை ஐட்டம் பொருளுங்க, படம், எல்லா படமுமே இருக்குது. சாமி படம், ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதான் ஊர்லேருந்து வந்தனால அப்படி தான் கேட்பாங்க, இப்படி தான் கேட்பாங்க.
இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்சி ஐட்டமும் இருக்குது, பூஜை ஐட்டம் இருக்குது, சாமி படம் இருக்குது.
அதுக்கு எவ்வளோ பேர் வராங்க இன்னைக்கு? 3, 4.
வேற
பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வச்சிருக்காரு அண்ணன்.
50 ரூபாய்,
இங்கே சாமி படம் அவ்வளோ இருக்குங்க.
50 ரூபாய், 20 ரூபா.
இங்கே உங்களுக்கு என்ன படம் வேணுமோ வாங்கிக்கலாங்க, எல்லாமே வச்சிருக்காரு அண்ணன். நீங்கள் mangadu எப்போ வந்தாலும் அண்ணன் கடையை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
இருந்து குங்குமம், மஞ்சள் எல்லாம் ஒரிஜினல் பிராண்டோடவே கிடைக்கும். கோயிலுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். எல்லாமே தரமான பொருளாக கிடைக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம்தான், கோயிலுக்கு வர்ற வழி தான்.
இப்போ உங்கள் கடைக்கு வந்தோம்னா பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வாங்கிக்கலாங்களா அண்ணா?
கடை எல்லா ஐட்டமும் வாங்கிக்கலாம், எல்லா ஐட்டமுமே கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையானது வந்து
என்ன சாமி படம் வேணாலும் நீங்கள் முதல் நாள் ஆர்டர் பண்ணீங்கன்னா மறுநாள் நம்ம போட்டு கொடுத்துடலாம். எல்லா சாமி படமும் ரெடியாக தான் இருக்குது.
சரிண்ணா. ஆ
பழைய அப்பா அம்மா போட்டா இருந்தால் கூட ஆல்ட்ரேஷன் பண்ணால் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
சின்ன படத்துலேருந்து பெரிய படம் வரைக்கும் எல்லாமே தரமாக இருக்கும்.
சரி சரி சரிண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா எதனா நம்பர் இருக்காண்ணா? ஆ
7200682038.
ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணன் கடையோட பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா ஃபேன்சி. இங்கே எல்லாமே இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த வழியாக வந்து இங்கே நமக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. நாங்கள் நம்ம வந்து அந்த கடையில் வந்து பொருள்லாம் வாங்கியாச்சு. கோயில் உள்ள வந்து போயிட்டு இருக்கிறோம். இதான் என்ட்ரன்ஸுங்க. இங்கே இன்னொரு வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக போடுறேன். இப்போ நம்ம வந்து கோயில் உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் காட்டிட்டு இருக்கேன். டிக்கெட் வந்து என்ட்ரன்ஸில் வந்தோடனே இங்கே டிக்கெட் வாங்கிட்டு அர்ச்சனை டிக்கெட்டாக இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்கிட்டு உள்ளே வரணுங்க. இங்கே வந்து எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க. இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் சின்ன வயசில் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டி இல்லை. இங்கெல்லாம் வந்து சுற்றும் போது கால்லாம் வலிக்கும். இதுதான் வந்து பொது தரிசனம். இங்கே தான் வந்து என்ட்ரன்ஸு. இது வழியாக தான் உள்ளே போகணும். எதிர்பார்க்கவே இல்லைங்க, காலியாக இருந்தது. சரி சும்மா வந்துட்டு ஒரு வேலையாக வந்தோம். இங்கே வந்துட்டு கோயிலை சுற்றிட்டு அப்படியே போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து காலியாக இருந்ததுனால அவங்களே கூப்பிட்டாங்க. போய் உள்ளே போய் சாமியே பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க. நீங்கள் mangadu வந்து கண்டிப்பாக அது பிரசாதம் வாங்க போயிட்டாங்க. பிரசாதம் என்னென்ன இருக்குன்றது வந்து பார்ப்போம். என்னென்னம்மா இருக்க? சரிம்மா, என்ன வாங்க போகிறேன்?
புளி சாதம் ஒரு 3 குத்துருங்கம்மா. எவ்வளோம்மா? இது இப்போ இங்கே வந்து காலியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுத்தத்துக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து திரை போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான கோயில். நிறைய பாடல்கள்லையும் வந்திருக்கு, நிறைய பேரும் சொல்லியும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. mangadu ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க. இங்கே வந்து amnan இருப்பாங்க, நவக்கன்னிகள் amnan. நான் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு கவர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கவர் பண்ணி காட்டுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் இருக்கும். இந்த பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. வேண்டிட்டு வந்து பாயசம் கொடுக்குறேன், சுண்டல் கொடுக்குறேன், பொங்கல் கொடுக்குறேன்ட்டு இங்கே வரவங்களுக்கு வந்து இங்கே தெரியறது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேரிகார்டு போட்டிருப்பாங்க. இது இந்த ஆடி அமாவாசை, சாரி ஆடி வெள்ளி, இந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவுமே கூட்டம் நிற்கும். கூட்டம் அவ்வளோ கூட்டம் நிற்குங்க. இங்கேருந்தே கூட்டம் நிற்கும். இன்னைக்கு வந்து காலியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்துட்டு பார்த்துட்டு சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போதெல்லாம் இந்த இடம் வந்து காலியாகவே பார்க்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு விசேஷ டைமில் தான் அம்மனுக்கு எது விசேஷமோ அதுதான் வந்து பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ காலியாக இருக்குதுன்னா வந்து இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இது காலியாக மட்டும் இல்லை, இவர் வந்து ஜாலியாக இருக்கிறாரு. இங்கே ஃபுல்லாக க்ரௌடு இருக்குங்க, இன்னும் காலியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சாமி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து கிளம்புறோம். கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. நல்ல தரிசனங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் வேற ஒரு வேலையாக வந்தோம். ஆனால் கோயிலுக்கு வந்து சாமி பார்க்கணுன்ற ஒரு குடுப்பனை வந்து இங்கே அமைஞ்சிச்சு. போய் சாமியும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்.